அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான சூப்பரான ஏர்ன் பண்ண மாதிரி ஒரு நல்ல வீடியோ ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா yogurt jelly pudding ஒன்று தான். இந்த ஜெல்லியும் வந்து நாங்கள் வீட்டிலேயே எப்படி செய்கிறேன்னு தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். அதோட வந்து இந்த நோம்புக்கும் கூட உங்களுக்கு இந்த ஜெல்லி yogurt புடின் வந்து சூப்பராகவே இருக்கும். நோம்பு காலத்துக்கு வந்து சின்னவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நோம்புக்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஜெல்லி yogurt புடின் உண்டு நாங்கள் நோம்பு திறந்துட்டு எடுக்கக்குள்ள நல்லா சில்லாக இருக்கும். அதனால இந்த yogurt jelly pudding எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் கடையால் ஒன்றுமே வாங்குறதில்ல. நாங்கள் வந்து ஜெல்லியை வந்து கடையால் வாங்கி செய்கிறதில்ல. இந்த ஜெல்லியை வந்து வீட்டில் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு வந்து ஃபலூடாக்கு கூட இந்த மாதிரி ஜெல்லியை உங்களுக்கு கலர் கலராக செஞ்சு கொள்ளையிலும். இப்போ தான் நீங்கள் புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் யோகட்டை செய்கிறதுக்கு நான் வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் மில்கே எடுத்துக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு ஷெல்ஃப் லைஃப் வந்து இதில் 2 வீக்ஸ்க்கு வச்சுக்கொள்ளையிலும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் 2 வீக்ஸ்க்கு வந்து எங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலும். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நாங்கள் வந்து இதை சேல் பண்ண வேணும். கடைகளுக்கு நீங்கள் கொடுக்குறேன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சேல் பண்ண வேணும். இல்லாட்டி வெளியே வந்து வைக்கல, yogurt எல்லாம் வந்து வெளியே வைக்கலாதே. ஸோ அதனால் வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கோங்க. அதுதான் நாங்கள் எங்களுக்கு 2 வீக்ஸ் வரைக்கும் வைக்கலும். இப்போ இந்த ஃப்ரெஷ் மில்க்கு நான் வந்து சுகர் ஆட் பண்ணினேன். அதோடு வந்து ஜெலட்டின் ஆட் பண்ணினேன். ஜெலட்டினோட இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெனிலாவும் வந்து நான் சேர்த்துக்கொண்டேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கொள்ள வேணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மில்கை வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மில்கை வந்து இந்த மாதிரி காய்ச்சி காய்ச்சி நல்லாவே சூடாக்கி இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிக்கொள்ள வேணும். நல்லா பொங்கி வந்த பிறகு ஆஃப் பண்ணி இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து மீதி எல்லாமே ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு yogurt எடுத்துக்கிறேன். இந்த ஒரு யோகட்டை வந்து நல்லா நாங்கள் வந்து விஸ்கால் விஸ்க் பண்ணி எடுக்க வேணும். yogurt ஃப்ளேவர் வர்றதுக்கு நீங்கள் வந்து 500 ml milk வந்து ஒரு yogurt ஆட் பண்ணால் போதும். அந்த yogurt ஃப்ளேவரும் அந்த யோகட்டுன்ற அந்த டெக்ஸ்டரும் வர்றதுக்கு வந்து நாங்கள் இதை வந்து ஆட் பண்ணுறேன். அதனால் வந்து நீங்கள் ஒரு யோகட்டை எடுத்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஸ்பூனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் இதை ஆறின மில்க்கு தான் சேர்க்குறேன். இது வந்து சூடோட மில்க் சூடோ அரிக்கக்குள்ள இதை வந்து சேர்க்க தேவையில்லை. ஏன்னா yogurt வந்து சுருக்க செட் ஆகுறனால மில்க் ஆறின போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மில்க் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. ஆறின பிறகு நாங்கள் சேர்த்துக்கொள்ளோம். நல்லா ஆற வேணும்னு இல்லை, லைட்டாக ஆறினா போதும். இப்போ வந்து இதை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த யோகட்டை சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மில்கை மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து எங்களோட yogurt வந்து அப்போ செட் ஆகிடும். செட் ஆகுறதுக்கு வந்து எப்படியுமே வந்து எங்களுக்கு நாங்கள் கப்பில் ஊற்றி வைக்கக்குள்ள ஒரு 2 ஹவர்ஸ் வந்து எங்களுக்கு இது செட் ஆகுறதுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக செட் ஆகுறதுக்கு 2 ஹவர்ஸ் வேணும். அதனால் வந்து நீங்கள் இதை ஆற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா சுருக்கம் வந்து ஃப்ரிட்ஜில் செட் ஆகிடும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் yogurt கப்ஸ் எடுத்திருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து கடையால் எவ்வளோ புதுசாக வாங்கினாலும் அப்படியே எடுக்காதீங்க. பேக்கினோட வாங்கினாலும் அப்படியே எடுக்க வேணாம். கொஞ்சம் வாஷ் பண்ணி நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. லிட்டையும் தான் வாஷ் பண்ணி வைப் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் மில்கை சேர்க்குறேன். ஃபுல்லாக நான் சேர்க்கல, நாங்கள் ஜெல்லி சேர்க்க வேண்டியனால ஃபுல்லாக சேர்க்காம நான் வந்து ஒரு முக்கால்வாசி மாதிரி சேர்க்குறேன். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்கு செய்யக்கொள்ள இந்த யோகட்டை வந்து இதே மாதிரி செஞ்சுட்டு உங்களுக்கு ஜெல்லியை வந்து ஒரு ஒரு கலரில் ஒரு ஒரு ஃப்ளேவரில் உங்களுக்கு செஞ்சு உங்களுக்கு வந்து ஷாப்புக்கு கொடுத்து கொள்ளையிலும். அது வந்து ஒரு 10 10 நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் கிட்ட இருக்கிற ஸ்கூல் உண்டு, அப்படி கிட்ட இருக்கிற உங்களுக்கு என்ன நல்லா சேல் ஆகுதோ அந்த மாதிரி ஸ்கூல் கிட்டெல்லாம் நல்லாவே வந்து இது வந்து சேல் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஷாப்பை பார்த்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே சேல் ஆகும். உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. மாதம் 30,000க்கு மேலே உங்களுக்கு வந்து இந்த yogurt ஜெல்லி புடினாலே உங்களுக்கு வந்து ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். நீங்கள் பிஆர் இதெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து யாரையுமே பார்க்க தேவையில்லை, உங்களுக்கு சூப்பராகவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஜெல்லி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நான் கொஞ்சமாக லைட்டாக வந்து கலரிங் சேர்த்திருக்கிறேன். எல்லோ கலர் சேர்க்குறேன். அதோட வந்து சுகர் சேர்க்குறேன். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஜெலட்டினும் நான் சேர்க்குறேன். ஜெலட்டின் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஜெலட்டின் எல்லாம் சூடாக நீங்கள் சேர்த்திங்கன்னா தண்ணி வந்து சூடாக வினத்துக்கு பிறகு ஜெலட்டினை சேர்த்திங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து நான் எல்லோ கலர் சேர்த்திருக்கிறனால, எல்லோ கலர் கலரிங் சேர்த்திருக்கிறனால நான் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் தான் சேர்த்தேன். உங்களுக்கு வந்து பனானா, பைனாப்பிள், மேங்கோ இது மூணுமே சேர்த்துக்கொள்ளையிலும். ஸ்ட்ராபெரிக்கு நீங்கள் ஸ்ட்ராபெரி எசன்ஸ் சேர்க்குறதா இருந்தால் இந்த வந்து ரெட் கலரில் நீங்கள் ஃபுட் கலரிங் வந்து ரெட் கலரில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளேவர் மாற்றி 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 உங்களுக்கு வந்து இந்த ஜெல்லியை செஞ்சு கொள்ளையிலும். உங்களுக்கு வந்து ஒரு 10 10 கப் நீங்கள் செஞ்சனாலும் ஜெல்லியை மட்டும் வேறு வேறு மாதிரி கலர் கலருக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராகவே பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா சேல் பண்ணிக்கொள்ளையிலும். நான் வந்து இந்த ஆற வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் ஒன்றுக்கு மேலே தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஜெல்லியை வைக்கிறேன். அப்போ வந்து எங்களுக்கு குயிக்காகவே ஆறிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் இருந்து செஞ்சு வச்ச யோகட்டன் வந்து நான் எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா எல்லாமே சூப்பராகவே செட் ஆகிட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து நான் ரேசின்ஸ் சேர்க்குறேன். உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து வேண்டியது ஒன்று சேர்த்துக்கொள்ளையிலும். உங்களுக்கு விருப்பமானது வந்து கேஷ்யூ நட்ஸ் இல்லாமல் உங்களுக்கு வந்து டூட்டி ஃப்ரூட்டி இந்த மாதிரி ரேசின்ஸ் அந்த மாதிரி சேர்த்துக்கொள்ளையிலும். அப்போ வந்து எங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஜெல்லி yogurt புடின் வந்து எங்களுக்கு சேல் பண்ண கொள்ளையும் பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ வந்து நான் இதுக்கு 4 4 தான் சேர்க்குறேன். 4 சேர்த்தா போதும். ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் விற்கிறதுக்கு செய்கிறனால 4 சேர்த்தா போதும். உங்களுக்கு வீட்டில் செய்கிற சின்னவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன்னா நீங்கள் இதில் நிறைய ரேசின்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்தது நான் வந்து ஜெல்லியை சேர்க்குறேன். இந்த yogurt க்கு மேலே ஜெல்லியை சேர்க்குறேன். அது வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கோடு அளவு ஒன்று இருக்கும். அந்த கோடு அளவுக்கு சேர்த்தா தாராளமாக போதும். அப்போ எங்களுக்கு 90 கிராமுக்கு இந்த ஜெல்லி yogurt வந்து எங்களுக்கு கிடைக்கும். இந்த கோடு அளவுக்கே சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்க வேணும்னு அவசியம் இல்லை. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த yogurt வந்து நல்லா செட் ஆகினதுக்கு பிறகு தான் நீங்கள் ப்ளம்ஸோ டூட்டி ஃப்ரூட்டியோ நீங்கள் வந்து இதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் இந்த ஜெல்லியை சேர்க்கக்குள்ள நல்லாவே கம்ப்ளீட்டாக ஆறி இருக்க வேணும் ஜெல்லி. அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்லா ஆறின பிறகு தான் நாங்கள் வந்து சேர்க்க வேணும். இல்லாட்டி எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். எங்களோட சேனலில் வந்து ஏற்கனவே jelly pudding வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை பார்த்து வந்து உங்களுக்கு நல்ல ஐடியாஸ் எடுத்துக்கொள்ளையிலும் அதையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ஷாப்ஸ்க்கு வந்து கொடுத்துக்கொள்ளையிலும் அதுவும் வந்து பிஸ்னஸ்க்கு சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த போகிறோம் எப்படி செட் ஆகிருக்கேன்னு பாருங்கள். இந்த ஜெல்லி வந்து சூப்பராகவே குயிக்காக செட் ஆகிடும். ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து செட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஜெல்லி yogurt pudding set ஆகிட்டு இப்போ வந்து லிட்டெல்லாம் போட்டு இதுக்கு மேலே வந்து ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷாப்புக்கு கொடுக்க தான் இருக்கி. ஈஸியாக எங்களுக்கு மிச்சம் கஷ்டப்படவே தேவையில்லை. இந்த மாதிரி புடின் bussiness மட்டும் நீங்கள் தொடங்கினாலும் உங்களுக்கு வந்து சூப்பராகவே வீட்டில் இருந்தபடியே ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும் உங்களோட சின்னவங்களையும் பார்த்துக்கொண்டு உங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் சோம்பரையாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு லைட்டாக bussiness ஒன்று உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளையிலும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வீட்டில் இந்த நோம்புக்கும் வந்து உங்களுக்கு இந்த ஜெல்லி புடினை வந்து செஞ்சு உங்களுக்கு சர்வ் பண்ணிக்கொள்ளையிலும் அவ்வளோ வந்து சில்லாக இருக்கும். நோம்பு திறந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஜெல்லி புடினை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா சில்லாக இருக்கும், கூலாக நல்லாவே இருக்கும். இந்த yogurt jelly pudding ரெசிபியை வந்து கட்டாயம் ஒரு நாளைக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்களுக்கும் கொடுங்க. அதோட வந்து நீங்கள் bussiness ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் சூப்பரான ரெசிபி தான் இது. உங்களுக்கு மிச்சம் வந்து டயர்டாகலாம் தேவையே இல்லை, ஈஸியாகவே உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். நான் வந்து நிறைய எனக்கு கமெண்ட் வந்துருந்துச்சி இந்த பிஆர் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி. பிஸ்னஸ்க்கு நீங்கள் ஒரு முறை பிஆர் எடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு விதவிதமாக வீட்டிலையே செஞ்சு உங்களுக்கு ஷாப்ஸ்க்கு சேல் பண்ணுறதுக்கு கொடுத்து கொள்ளையிலும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு முறை நீங்கள் பிஆர் எடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பிஸ்னஸை எந்த நாளுமே உங்களுக்கு ரன் பண்ணி கொண்டு போயிடும். அதனால வந்து அதை பற்றி யோசிக்க வேணாம். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே ஏர்ன் பண்ணுறதுக்கு பிஆர் எடுக்கிற வழியை பாருங்கள். அது வந்து நான் தனியாக ஒரு வீடியோவில் அது வந்து ஒரே கேட்டு கேட்டு இருக்கிறீங்க. நான் தனியாக நிறைய வீடியோவில் நான் சொல்லியும் இருக்கிறேன். அது வந்து விளங்காதவங்களுக்கு தனியாக நான் வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு எப்படி பிஆர் ஒன்று எடுக்கிறன்றது வந்து தெளிவான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நேரமாக இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for watching.